நான் அப்படியே லைவ் வந்து அப்படியே வெளியில வந்துட்டேன்.
சரியாம்மா.
ஏன்னா நான் பஸ்ஸு வந்ததுனால பஸ்ஸில் சீட்டே இல்லைங்க, அதனால கட் பண்ணிட்டேன்.
சரியாம்மா. ஆ
எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. வாங்க கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
மா சரியா. நல்லா வந்து
ம் வாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ போடலை, வந்ததே ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டாச்சு. வெண்டைக்காய் பாப்பா வதக்கி வச்சிருந்துச்சு சாப்பாடு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு பாப்பா செஞ்சிருந்துச்சு. சாப்பிட்டு உட்காந்தாச்சு. இந்த ஸ்கூல் ஒரு ஆண்டு விழா இல்லைங்க, அதனால போயிட்டு வந்தேன். வேலைக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு டான்ஸ் தான் பார்த்தேன். அதுக்குள்ள பஸ் வந்துருன்ட்டு ஓடி வந்தேன்.
எங்க ஸ்கூல்ல இல்ல.
சத்தியமாக இந்த ஸ்கூல் ஆண்டு விழா முடிஞ்சிருச்சு.
எப்போ வழி தப்பிட்டே நடக்கிறேன்.
போய் படுத்துக்கு போ, தூங்கு போ, காலைல பூ எடுக்க போறேன். வாங்க எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். நான் உங்க Manju Lavanya. நேற்று கரண்டே போயிடுச்சு, போயிட்டு வரவே இல்லை. வந்துச்சு, நான் தான் கட் பண்ணிட்டு லைவை. நைட்டு பன்னெண்டு மணி ஆகி போச்சு, அதனால கட் பண்ணிட்டேன். இல்லை டாட்டா சொல்லு.
டாடா
அப்படி எங்க தெரியுது?
டாடா
நீ கட்டணம் எடுத்துட்டு டாட்டா அப்படின்னா இவர் எந்திரிச்சு டாட்டா சொல்லு.
டாடா.
அம்மா எங்க அம்மா தெரியுதுங்களா? எங்க அம்மா டாட்டா சொல்லு. எல்லாத்துக்கும் வணக்கங்கான்னு சொல்லு.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுக்கு?
கமெண்ட்ல சொல்லு. கறி குழம்பு,
களி குழம்பு,
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் புளி. பேர.
போய் படுப்போம்மா, போமா. அதுல போட்டுக்கிறதே சொரக்கிற எதற்கு தொலைஞ்சிர போதுருத்தே.
மா நீ போட்டுடுமா, ஒரு ஓட்டைக்கு இது வளைஞ்சிருச்சுன்னா.
இந்த பக்கம் வா. காலை கீழே கிழிச்சுக்காத செல்ஃப் ஸ்டிக்ல. விளையாட்டு கழட்டு ரொட்டி. எனக்கு நாளைக்கு நான் கம்மல் வேற மாத்தி கொடுக்குறது. சரி, லைக் பண்ணுங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு கம்மல் இருக்குமில்ல ரத்தி, அதை எடுத்து போட்டுக்க வேண்டியதானே. இன்னொன்னு இன்னொன்னு உங்க அப்பா வாங்கி கொடுத்தாருல்ல.
எங்க
ஒரு தொலைச்சு நான் நைட்ல எனக்கு கொஞ்சம் கண்ணு நிதானம் தெரியுது இல்லை ரத்தி. இந்த பீஸ் உதறி உதறி பூரா டஸ்ட் எல்லாம் போய் கண்ணுல கண்டாட்டு
அம்மா ஆய மாட்டேங்குது.
கண் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணணும். கண்ணு செல்லு என்னால ரொம்ப நேரம் பார்க்க முடியறது இல்ல தெரியுமா? உத்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஒரு வீடியோ கண்ணு கண்ணாடிய டெஸ்ட் இது பண்ணும், பவர் கம்மி.
குளிருது. இது சிரியாயா
நான் வெளியில எல்லாம் போனா கண்ணாடி போட்டுக்குவேன்.
ஆயா குளிருது. ஆனா வீட்டுல வந்துமா கொட்டை குளிக்க குளிச்சா குளிர் இருந்தா நல்லதாமாமா?
ஆஹா, நீ குளிச்ச குளிச்சாவா சிரிச்சாவா?
சிரிச்சா குளிர் இருந்தா நல்லதாமா?
ஆஹ் அது
நல்லதாம்மா கொட்டை புள்ள. ஐயா குளிர்னா இருக்குது. நம்ம ஊர் நம்ம வீட்டுல இது மாதிரி தான் உள்ளது.
ஆமா, அவன் தான் அழகா சரி.
ஆ
அப்படியே வரேங்க, லைக் போடுங்க, லைக்கு.
ஐயோ என்னடா
எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். வாங்க, நான் உங்க Manju Lavanya.
அப்பா இல்லையாப்பா? அப்போ
ஆளை போட்டு அமுத்தாதம்மா.
நான் பொய் மட்டும் சொன்ன
இந்த
பொய் சொன்னா கோவம் வந்துரு. கிடைச்சிருச்சாங்க
அவன் கையில வச்சிருக்கிற செருப்பு எடுத்து.
அந்த செம்பலா
ஆஹ் வாங்க, இரவு வணக்கம்.
இருடா வர.
இருத்தி
ஒருத்தர் வந்தோடனே லைக் போட்டாங்க, ரொம்ப நன்றி.
இரு வர அக்கா கம்மல் போ
ஐயோ
போ, மெதுவா போ. அவன் செருப்பு தொலைச்சிட்டாளுங்க. டை போய் மாசி போய் பங்குனியே வரப்போகுது. தொலைச்சு போட்டா அந்த செருப்பு அவன் எடுத்து வச்சிருக்கான் தம்பி. அது எங்கே கிடைச்சதுன்னு எடுத்துட்டு வந்துட்டான். வாங்க, அப்படியே வரவங்க லைக் போடுங்க. அதுக்கு வந்து அவன் சந்தோஷப்படுறான். அது ஒரு செருப்பு இருக்குது, ஒரு செருப்பு தூக்கி வீசிட்டாங்க. வாங்க. குணா குணா டிசைனர் வாங்க, இரவு வணக்கம். அப்படியே வரவங்க லைக் போடுங்க, லைக்கு. அங்கேயாவா?
ஆ?
மழை வருதா?
அப்பா எனக்கு காலையில் மட்டும் உங்களோட ஜோடி செப்பல் எடுத்து தரலன்னா பாருப்பா.
இல்லை, கொஞ்சம்
அம்மா சூப்பரா இருக்குதும்மா.
சரி போய் படு.
ஐயோ எனக்கு அது பார்த்தே சந்தோஷம் வந்துருச்சு.
சரி போ, போய் படு போ.
ஒண்ணுதாவா?
ஒரு ஜோடி இந்த அப்பா தூக்கி வீசிட்டாரு.
அது கடை குடிக்க கூட கிடக்கு, எடுத்து தரேன்.
எனக்கு எடுத்து தள்ளினா பாருங்க காலையில.
நான் எந்திரிச்சு நான் எடுத்து தரேன்.
அது எங்க இருந்துச்சு அந்த செருப்பு?
முதல் வேலையே அதுதான். டூ படுத்துருக்கீங்க அப்புறம்
முதல் வேலையா அந்த வேலையில முதல் காலையை கடனை எந்திரிச்சு தான் எடுக்கணும்.
ஏப்பா அங்க படுக்கிறீங்களா?
அங்கே நான் வரல சாமி, நான் படுத்துட்டு போகண்டாப்பா. அங்கே சொன்னா நான் இப்போ தனியாக கொடுத்தா படுப்பேன், இல்லைன்னா இல்லை.
ஐயா கீழே வா.
நான் காலைல எந்திரிச்சு
ஐயா கீழே வா.
இங்கே பாரு ஓட்டுங்க.
ஆயா கீழே படுத்துங்க. ஆயா எல்லாம் முடித்தாச்சு.
ம்?
நான் படுக்கணும்ல.
செருப்பெல்லாம் ஓடி இருக்குது.
அளவா சாப்பிடுங்க. வாங்க எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். நான் உங்க Manju Lavanya. நாங்களே பேசிட்டு இருக்கிறோம், உங்களோட யாரு கூட.
ஒரு ரேட்டு எவ்வளோ சாப்பிட்டேன்.
வாங்க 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 வாங்க, இரவு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் பெட்ரோல்
எங்க வீட்டுல புள்ளையும் பையனும் தூங்க வரல, தொண்டை தண்ணி வத்தி போ.
பெட்ரோல் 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 அப்படிதானே சொல்றேன்.
வானொலி பெட்ரோல் தயவு செய்து ஜீரோவை சரிபார்க்கவும்.
புரியுது.
பெட்ரோல்
வானொலி பெட்ரோல் தயவு செய்து ஜீரோவை சரி
பரவாசிய
அதையும் நான் என்ன பண்ணேன்னு அந்த கதையை
பார்க்க.
ஜீரோ.
கேளு
ஆ
பெட்ரோல்
பொறுமையா.
ஆ
பெட்ரோல்
செல்லு இருக்குது இல்ல, அதுக்கு ஒழுங்கா பண்ணு.
ஆ அது போட்டு படிக்கலாம். அது மறுக்க ஒழுகுது.
நான் தான் மறுபடியும் ஒழுகுதா?
எல்லாருக்கும் இன்னொரு தடவை கட்டி
என்னங்க
தண்ணி டின்னு ஒழுகுதா?
இன்னொரு தடவை
மறுக்க ஒழுகுது.
அப்பா என் எக்ஸாம் எங்கப்பா?
வாங்கண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? ரெண்டாவது லைக் போட்டீங்களா?
வேடாங்கிறது
வாங்க, இரவு வணக்கம்.
எங்கப்பா?
அப்படி எடுத்து போட்டுக்கலாமா சாப்பிட்டு
ஆ
முப்பத்தி மூணாயிரம் இருக்கு.
இல்ல ஏங்க ட்ரம் எடுத்துக்கலாங்க இந்த வாரத்துல.
இந்த பக்கம்
அதுக்கு தாங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், பணம் பிடிக்க தேவையில்லை.
அது
நாளைக்கு எடுத்துட்டு வந்துடலாமா? வண்டி வாடகை எவ்வளவு கேட்பாங்க?
நாலு ரூபா
ஆயிரத்தி
நானூறு ரூபா.
ட்ரம்மு செட் ஆக மாட்டேங்குது, ஓட்ட மறுபடியும் மறுபடியும் தண்ணி போயிட்டே இருக்குதுங்க.
ஆயிரத்தி நூறுரூவா இந்த
எத்தனை லிட்டரு?
மூணு முந்நூறு லிட்டரு.
ஆனா பாத்ரூம் கீழே வைக்க முடியாதா?
கீழே வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கட்ட கட்டியே வைக்கலாம்.
கட்டையா?
கீழே வைக்கலாம், குடம் உள்ளே போகாதுல்ல.
பைப் வைக்க முடியாது, பைப் போட முடியாது இதுக்கு.
போட்டுக்கலாம். அது கேட்கணும், கேட்டு பண்ணிக்கலாம்.
அவுட்லைன் அனுப்பிச்சுட்டா
வாங்க, இரவு வணக்கம். வாங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க.
இல்லைன்னா அதே மாதிரி ஒன்று வேணால் வாங்கிட்டு வாங்கிக்கலாம்.
அவுட்லைன் வந்து அவுட்லைன் அப்பா
எப்படி இது இதே மாதிரி இருக்கிறது எவ்வளவு?
ஆஃப்லைன்
அப்போ ரேட்டு வந்து ஆயிரத்தி இரநூறுவா
நீ வந்து சொல்றது வந்து இதே நீ சொல்றது எத்தனை லிட்டரு?
நீ வா.
நான் சொல்கிறது முந்நூறு லிட்டரு.
முந்நூறு லிட்டரா?
தள்ளி போடு.
முந்நூறு.
இப்ப இது நம்ம கிட்ட இருக்கிறது எத்தனை லிட்டரு?
அச்சே தள்ளி போடு.
அது பன்னெண்டு குடம் என்னமோ பிடிக்கும்.
ஆ
பன்னெண்டா பன்னெண்டு பதினஞ்சு குடமா பிடிக்குமா?
ஆ அது எச்ச அது எச்ச பிடிக்குமா?
அது அது மேலே பிடிக்கிற முந்நூறு லிட்டர் பிடிக்கணுமா?
அது
அப்புறம் ஜாஸ்தி என்ன? அது முந்நூறு குடம் இருக்கு. ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு குடம் தானே
ஆ ஆ
பெரிய குடம். ஒரு மணி பிடிக்கிற குடம் வந்து ஒரு பெரிய குடம்
வாங்க வாங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஆ
அதனால அது முந்நூறு லிட்டர் பிடிக்கும். முந்நூறு லிட்டர் பிடிக்க சரி. ஆனால் குடம் போட்டு போ மூடுறா.
அடிப்பேன்.
நாளைக்கு சாயந்தரம் பார்க்கலாமா?
நாளைக்கு சாயந்தரமா பார்க்க
வேணுங்க, பசங்க லீவ் எல்லாம் விட்டுட்டாங்கன்னா தண்ணி வேணும், ஒண்ணுமே பண்ண முடியாது.
கிரையான்ஸ் வேணுமா?
ஒரு டின்னு வச்சு
எல்லாம்
கிரையான்ஸ்
ஆ
நான் ஞாயிற்றுக்கிழமை வரும்போது வேணா எடுத்துட்டு வரேன்.
வேணுமா? ஆமா, ரெண்டு வருஷம்
ஞாயிற்றுக்கிழமை வரும்போது எடுத்துட்டு
என்ற சம்பளத்துல எடுத்துக்கலாம் வேணாம்.
நீங்க நான் பத்து ரூபாய்க்கு வாங்குவீங்களா?
இல்லைன்னா நம்ம இங்கே தான் வந்து எடுத்துக்கலாம்.
ஆமா, சம்பளத்துல எடுத்துக்கலாம். ஏன்னா பசங்க வந்தாங்கன்னா நான் ப- பையங்களுக்கு இந்த மா- அடுத்த மாசம் கடைசியில லீ- மொ- பதினஞ்சாம் தேதி லீவ் விட்டாங்கன்னா மே வந்து பத்தாம் தேதிக்கு மேலதான் ஸ்கூலே வைப்பாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நாளைக்கு இருப்பாங்க. தண்ணி வேணும். இப்ப தண்ணி இப்ப
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிமெண்ட் இருக்குது.
நான் என்னங்கிறேன்னா இந்த ஓஸ் ஆகாது.
நீ லைவ்
ஓஸ் ஆக்கடை தூக்கி போட்டு போட்டு அந்த டின்னு வாங்கும் போதே ஓஸ் ஒன்று வாங்கிட்டு வந்துடலாம்.
தண்ணி ஒரு சொட்டு தண்ணி உள்ள எடுக்கல.
ஓசு வாங்கி ஒரு வருஷம் ஆகி போச்சு. பூரா உள்ளுக்குள்ள பாசண்டி போச்சு. இப்போ இந்த டின்னுக்கெல்லாம் நம்ம சுத்தமா கழுவி விட்டு போட்டோம்னா தண்ணி வருதுல, அப்படியே ஃபோர்ஸா வரும்போது அப்படியே என்ன ஆகுதுன்னா பூரா அந்த பாசம் வருது ஓசுல. அப்படியே லைக் பண்ணுங்க. லைக்கு நாங்க எங்க எங்களை பத்தியே பேசிட்டு இருக்கோம். வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? மணி பத்து மணி ஆச்சு. என்ன பண்ற நீ? பத்து மணிக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நீங்க லைவ் போடும்போது கலர் கலர் அடிக்கிறேன்.
விளையாடுறியா? சவுண்ட் வந்துச்சு, நீ உக்காலுமே.
அதான் அழுகும்.
எதுக்கு அழுகுறா?
அடிப்பு
எதுக்கு?
ஒழுங்கா அடிக்கலைன்னா
அது அடிச்சுன்னா ரைட்டு வாங்கி கொடுப்பேன்.
ஒழுங்கா இல்லைன்னு அடிப்பியா? அதே ரித்தி, ரித்திகா, ரித்திகா, ரித்தியா,
ஒழுங்கா அடிக்கலைன்னா ஜூஸ் நீ எங்க இங்க போய் ஜூஸ் கீழே போடு.
ரித்திகா ஒழுங்கா இல்ல. ரித்திகா வந்து அழுதி என்ன சத்தம் வந்துச்சுன்னா அடிச்சு போடுவேங்கிற. அவன் என்னங்கிறான் தெரியுமா? சத்தம் வந்தா ஆஹ் அழுதானா அடிப்பானாமா. வாங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
தேனு தீர்ந்து போச்சு, கம்மியாச்சு. சத்தியமா கம்மியாச்சு.
அப்படியே வாங்க,
இது காஞ்சு போயிடும்.
கமெண்ட் பண்ணுங்க.
வாய்க்குதா காஞ்சு போயிருது தானே
கமெண்ட்.
எது?
இந்த ஸ்கெட்செல்லாம்.
இல்ல, இது வந்து தண்ணி ஸ்கெட்சுடா.
ஆ காஞ்சிரும்.
காயா லூசாக பேசுறாங்க.
திருக்க அதனால தானே இப்ப அடிக்க மாட்டேங்குது, தண்ணி ஊற்றினா தானே அடிக்குது.
சாப்பிட்டீங்களா? உன்னா டிசைனர் சாப்பிட்டீங்களா அண்ணா?
காயெல்லாம் காயாது. இது நீ எப்ப எடுத்தாலும் இதாகும். நீ வந்து இதை அடிச்சிருக்க, ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்க. இது நல்லா நீ யூஸ் பண்ணிட்டே இருந்தா அது அடிக்காது, நின்றுது. அது ஒரு ஆயுசு பாதி நின்று, அந்த ஆயுசு பாதி நின்று கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், சொட்டு தண்ணி ஊற்றணும், இல்லை பேச போதும். அதுதான் தண்ணி ஸ்கெட்சுன்னு சொல்றாங்க.
ஏ இதுக்கு போலாம், இதுக்கு முடியல.
அப்படியே வாங்க.
எதுக்கு போனே அழிக்கும்?
ஏங்க மெட்டி எடுக்கிறதா இருந்தா ஆனந்தண்ண கடைக்கு போகணும்.
ஆமா, நீ அப்படிதான் போடுவ.
கொலுசு அந்த அண்ணன் கடையில தானே எடுத்தோம். மூணு வருஷம் ஆச்சுல்ல. மூணு வருஷம் ஆகி நாலாவது வருஷம் ஆச்சு. கொஞ்சம் கூட எனக்கு கொலுசு இலக்கமானாலுமே அந்த இந்த அந்த அப்படியே அப்படியே எல்லாரும் கேக்குறாங்க புதுசா புதுசான்னு.
புத்தம் புதுசா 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 தானே கேட்குறேன்.
புதுசா மாதிரியே இருக்கு.
நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
ம் அதனால மிஞ்சி அப்படித்தான் அந்த அண்ணன் கடையில தான் வாங்கணும். ஆ பாப்பாளுக்கு கொலுசு மாத்தினாலும் அங்கதான் வாங்கணும்.
நான்
உங்களுக்கு செயின் அங்க அங்கதான் வாங்கணும். வெள்ளி செயின் தீந்து போச்செல்லாம் அங்க.
நான் சனிக்கிழமை வரும்போது ட்ரம் எடுத்துட்டு வரேன்.
என்ன வாங்கிட்டு வர?
சனிக்கிழமை வரும்போது ட்ரம் எடுத்துட்டு வரேன்.
Sasuke,
ஏன்னா அந்த சலூன்
நீயே எடுத்துக்க.
Sasuke, Obito, Obito, Jiraiya,
கடைக்காரன் இந்த முடி வெட்டுறாங்கல்ல, வடவழிக்காரன், ஸ்கூட்டியில் போய் அடிக்கடி போக முடியல. வடவழிக்காரன் தான் அவன். நம்ம நம்ம பையன் தான். அவன் ஒரு சொன்ன வச்சுக்க, Salon எனக்கு இறக்கி விட்டுருவா ட்ரம்மு.
Sasuke, Naruto. என்ன இனாட்டா இனாட்டான்னு கேட்டது மண்டை.
நான் ட்ரம்முக்கு தலையை வச்சு
தலையில வச்சு எடுத்து வந்துருவியா? அது சொட்டவா?
வெயிட் இருக்காது.
இங்க இருந்தா
லூசா நீ.
அட வெயிட் இருக்காது, முந்நூறு லிட்டர் தானே, வெயிட் இருக்காது.
வாங்க எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
நான் உமேஷ்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஆ
என்ன தங்கச்சி
என்ன ஆ
ஆ ஆ
பேலன்ஸ் காசு பிடிக்காதீங்க, அடுத்த வாரம் பிடிச்சிருந்தாங்க. பேலன்ஸ் நான் முதல்ல வச்சிருந்தேன் பேலன்ஸு ஆயிரத்தி அறுநூத்தி ஒரு ரூபா. ஆ பிடிக்காதீங்க, அடுத்த வாரம் பிடிச்சிருந்தாங்க.
இதுக்கு என்ன பேரு குட்டி?
அந்த கேரளாவில் இருக்காங்க பசங்க குடிக்க மாட்டாங்க, ஆச்சு.
ஏன்னா நான் என்னங்கிறேன்னா, அந்த ட்ரம்மை போட்டு நம்ம ஏதோ த தண்ணி காய
நானா சுக்காமா.
நானும்
வைக்கிறதுக்கு ஒரு அண்டா கிண்டா வாங்கிக்கலாம். புரிஞ்சுது? அது எத்தனை லிட்டி அடைச்சாலும் அது ஓ இது ஆயிட்டே தான் இருக்கும்.
கீழே நல்லா
ம் நல்லா நல்ல இது எப்படி சொல்றதுன்னா, கீரல் போட்டாங்க நல்லா.
ஏடாட்ட ஏற்றி நம்ம மசிலாட்ட ஏற்றி
இங்கேயும் கீரல் போடுறாங்க. அந்த கீரல் போட்ட கண்டுபிடிச்சியா?
சாப்பிடு சக்குரா சாப்பிடு.
அது மறுபடியும் வந்து
ஏ அதுக்கு மட்டும் போடு.
அதெல்லாம் கம்மி பண்ணி கம்மி பண்ணி எல்லாம் கம்மி பண்ணி
உள்ள போடாத போடாதீங்க. எங்க
இந்த டைம் முடி வெட்டும் போது அப்படியே அவங்க கூட கொஞ்சம் போட்டு விட்டுருவோம். அப்புறம் கை போட்டு என்ன ஒரு கை பிடிச்சிட்டு வந்தா வந்துட்டியா அதை கம்மி
சி
அப்படியே லைக் பண்ணுங்க. லைக்கு வாங்க. எங்க எங்களை பத்தியே பேசிட்டு இருக்கோம்.
ஒரேச்சியம்மாது ஒரேச்சியம்மாது
ஏன்னா நானும் வேலைக்கு போயிடுறேன், அவரும் வேலைக்கு போயிடுறாரு. சாயந்தரம் தான் குடும்பத்தோட சூழ்நிலையில பேச முடியும். வாங்க கமெண்ட் பண்ணுங்க. சகோதரி சகோதரன் அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம். வெண்டைக்காய் குழம்பு, புளிக்குழம்புல சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல.
போயிட்டீங்களா? ரெண்டு பேர் இருந்தீங்க, போயிட்டு ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க. தனியாக வச்சுங்க.
பத்து.
ஒண்ணு நாட்டுக்கு ஏ கலர் அடிச்சு பார்க்கணும்ல.